Welcome to Thamizhanreceips. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சூப்பராக ஹெல்த்தியான நட்ஸ் ஜூஸ் வந்து எப்படி செய்யறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இது உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த ஜூஸ் குடித்தோம் அப்படின்னா எலும்புகளை வந்து பலப்படுத்தும். இப்போ வந்து ஒரு பவுலில் காஞ்ச திராட்சை கொஞ்சம் எடுத்துக்கலாம். மூணு அத்திப்பழம் எடுத்துக்கலாம். மூணு பேரிச்சம்பழம், வால்நட்ஸு ஒரு நாலு நாலஞ்சு எடுத்துக்கலாம். பாதாம் ஒரு பத்து பாதாம் எடுத்துக்கலாம். பிஸ்தா ஒரு பத்து. இது எல்லாத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி லைட்டாக வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி இதை நம்ம ஊற வைக்க போகிறோம். இதை ஊ மொதல் நாளே நைட்டு ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி இதை வந்து ஜூஸாக அடித்து கூட நீங்கள் குடிச்சிட்டு போகலாம். இல்லை லெவன் ஓ கிளாக் நீங்கள் காஃபி டீ குடிக்கிறதுக்கு பதில் இந்த ஜூஸை நீங்கள் குடித்தி குடிச்சிங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. ரத்த சோகையை போக்கும், எலும்பு பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, கை கால் வலி, மூட்டு வலி எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லது. இந்த ரத்த சோகையை கூட போக்கும். ரொம்ப வந்து நீங்கள் டயர்டாக இருக்கீங்க அப்படின்னா இந்த ஜூஸ் குடிச்சிங்கன்னா நல்லா பிரிஸ்க் ஆயிடுவீங்க, நல்லா வந்து ஒர்க் பண்ண முடியும். இது நட்ஸில் வந்து அவ்வளோ சத்து இருக்குது, கால்சியம் சத்து இருக்குது, புரோட்டீன் இருக்குது, எல்லா சத்தும் நிறைந்து இருக்கிறதுனால இதை தொடர்ந்து ஒரு பத்து நாள் குடிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அதோட டிஃப்ரென்ஸை வந்து கண்டிப்பாக நீங்களே வந்து பார்ப்பீங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி நட்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கடையில் வாங்கியாவது இந்த மாதிரி ஊற வச்சு இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது, நல்லது. இது ஒரு பத்து பதினஞ்சு நாள் தொடர்ந்து நீங்கள் குடிச்சு பாருங்க. உங்க உடம்புல நடக்கிற அந்த மாற்றத்தை நீங்களே காண்பீங்க. மூட்டு வலி பிரச்சனை, கை கால் வலி, எந்த வலியும் எதுவுமே இருக்காது. நல்லா பிரிஸ்கா இருப்பீங்க. இதை நம்ம வந்து மிக்சி ஜார்ல போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி, அந்த ஊற வச்ச தண்ணியை கொஞ்சம் ஊற்றி நம்ம நல்லா மிக்சியில் அடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுல்ல நம்ம அடிச்சு வச்ச ஜூஸை இது கூட நம்ம ஊற்றிட்டு இது கூட ஆற வச்ச பாலை வந்து கொஞ்சம் நம்ம ஊற்றிக்கலாம். ஆற வச்ச பாலை இது கூட ஊற்றிட்டு இருந்துச்சுன்னா இந்த குங்குமப்பூவையும் லைட்டாக நம்ம இது கூட போட்டுக்கலாம். இருந்ததுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இதையும் இந்த ஜூஸ் கூட போட்டுக்கலாம். இது லைட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
பாருங்களேன், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி ரத்த சோகை, கை கால் வலி, மூட்டு வலி, நரம்பு பிரச்சனை, உடல் சோர்வு, அசதி இதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த நட்ஸை வந்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே உடம்புக்கு ஆரோக்கியமானது, கால்சியம் சத்து நிறைந்தது. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மறக்காம.